Friends, நம்ம பசங்க காலையிலே ஸ்கூல் போவாங்க. ஈவினிங் வந்தால் இந்த ஹெல்த்தியான பொரியுண்டா செஞ்சு வச்சா ஹாப்பி ஆவாங்க இல்லை? Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே ஹெல்த்தியான Evening snacks பொரியுண்டா ஈஸியான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வெல்லம் ஹாஃப் கப் இருக்குது, கால் கப் தண்ணி. முதல்ல வெல்லம் மெல்ட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லமில் எப்போவுமே மண்ணு தூசி இருக்கும். அதுக்காக வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிட்டு பிறகு ஸ்ட்ரைன் பண்ணிடலாம். அடுப்பு மீடியம் வச்சு வெல்லம் மெல்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மெல்ட் ஆகிட்டு பிறகு இது எடுத்து வேறு கடாயில் மாற்றிக்கோங்க. கீழே மண் இருக்கும், போடாதீங்க. பாருங்கள், மேலே எப்படி தூசி இருக்குது. தண்ணி எக்ஸ்ட்ரா போடாதீங்க. கால் கப் தண்ணி கரெக்டாக வந்துடும். அடுப்பு மீடியம் டு லோ வச்சு குக் பண்ணலாம். இது கலந்துக்கிட்டே குக் பண்ணுங்கள். பொரி உண்டா செய்கிறதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. தண்ணியில் போட்டு காட்டுறேன். அந்த மாதிரி வந்தால் பதம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. இந்த டைமில் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு குக் பண்ணுங்கள். ஏலக்காய் பிடிக்கலன்னா நீங்கள் போடாதீங்க. சாப்பிட்டேன்னா ஏலக்காய் வாசனை சூப்பராக வரும். பாருங்கள், இப்போது சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போதுங்க. எக்ஸ்ட்ரா வேணாம். ரெண்டு ஸ்பூன் போட்டேன்னா கரெக்டாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது பாகு பதம் செக் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணியில் போட்டு பார்க்கலாம். எல்லாமே சேர்த்து வந்தால் பதம் கரெக்டாக என்ன அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி எப்போவுமே செக் பண்ணி பொரி போடுங்க. பாருங்கள், ரவுண்டாக வந்துச்சு. கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இன்னும் வெல்லம் குக் ஆகிட்டே இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பொரி போடுங்க. ஹாஃப் கப் வெல்லம்க்கு மூணு கப் பொரி கரெக்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா போடாதீங்க. சூடாக இருக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பதம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு சீக்கிரமாக ஆஃப் பண்ணிவிட்டு பொரி போடுங்க. இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணும். கட்டியாயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை செய்யலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் சில கடையில் பார்த்துருப்பீங்க, கலரில் பொரி உண்டாயிருக்கும். பதம் ரெடி பண்ணுறீங்க, அந்த டைம்லேயே ஃபுட் கலர் சேர்த்துட்டு கலர் பொரி உண்டா செய்யலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது சீக்கிரமாக உருண்டை செய்யலாம். கைக்கு நெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுக்கலாம். சூடாக இருக்குது, பார்த்து எடுங்க.
கொஞ்ச நேரத்தில் சூடாக கம்மியாயிரும். பாருங்கள், ரெண்டு கை நடுவில் வச்சு உருண்டை செய்யுங்க, கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். எல்லாமே இதே மாதிரி சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அரிசி மாவு கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி பண்ணலாம். பாருங்கள், நல்லா இருக்கு இல்லை? ரொம்ப ஈஸியான மெத்தடில் இதே மெஷர் வச்சு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ரெடி பண்ணலாம். கரெக்டாக வந்துடும். நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட நல்லா வரும். ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லாது இதே மெஷர்லேயே நீங்கள் வீட்டிலே செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ எப்படி இருக்குது? நல்லா இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for watching.